அண்ணே.
வாடா தம்பி.
உன் மாப்பிள்ளை பண்ணுறது ஒன்றும் சரியில்லைண்ணே.
என்ன பண்றான்?
ஊரில் பெரிய மனுஷன் ஒருத்தனையும் மதிக்கிறது கிடையாது, எல்லாரையும் ஒம்புழுக்க வேண்டியது. பார்த்து நாலு வார்த்தை கண்டின நாளைக்கு ஏதாவது பஞ்சாயத்து ஆயிர போகுது.
சின்ன பையன் தானடா, போக போக சரியாயிருவான், பார்த்துப்போம்.
என்னமோ நீ சொல்கிற.
என்ன சொல்லிக்கிட்டே இருக்கான், வரான்.
அண்ணே நீயே கூப்பிட்டு நாலு வார்த்தை கண்டினவனே.
வரட்டும் வரட்டும்.
மாமா.
என்ன
வண்டி ஒன்று புதுசாக வாங்கியிருக்கான் மாமா.
சரி.
உங்களை தான் முத ஏற்றணும்னு ஓட்டாமல் வச்சுருக்கேன் மாமா. வாங்க மாமா.
போவோம்ல, வரேன். ஏய், என்னமோ மதிக்க மாட்டேங்கிறான்னு சொன்ன, லட்ச ரூபாய்க்கு வண்டி வாங்கி மாமனா தான் முதல்ல எத்தனை வந்து கூப்பிட்டு போறான். சும்மா ஏதாவது சொல்லிட்டு தெரியாதியடா, போங்கடா.
ஓ நீ ஒரு ஆள்ண்ணே. அவன் என்ன வண்டி வாங்கியிருக்கான்னு உனக்கு தெரியுமா? செத்து போனா ஏற்றிட்டு போகிற போன வண்டி வாங்கி வச்சிருக்கானே.
மாமா சீக்கிரம் வந்துருங்க மாமா.
ஏ பேயில போமா. ஏலே.